திடீர்னு மிகப்பெரிய புயல் வருது. அதுல இவங்களோட வீடும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்குது. இந்த குழந்தைங்களோட அப்பா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாத்ரூம்ல விட்டுட்டு கதவை சாத்திட்டு போயிடுறாரு. அவரோட பூனை ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கும். அதை கூப்பிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல இடி விழுந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடமே பயங்கரமா நாசமா இருக்கு. ஃபயர் சர்வீஸ்ல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா வீடு இருந்த மாதிரி அடையாளமே இல்ல. அந்த குழந்தைங்களோட அப்பா மட்டும் அங்க இருக்காரு. உடனே ஃபயர் சர்வீஸ் ஆபீசரை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட அவரோட குழந்தைங்களாம் அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க எல்லாம் இவர் எப்படியோ ரெஸ்கியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக பாக்குறாங்க. அந்த குழந்தைங்க இருக்க இடத்துல வாக்கி டாக்கி மாதிரி ஒண்ணு மாட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசுறது அந்த குழந்தைங்களுக்கு கேட்கற மாதிரி ஒரு ஸ்பீக்கரும் அங்க செட் பண்ணியிருக்காங்க. இவங்க அப்பா அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவர் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்காரு. ஏன்னா அவரோட குழந்தைங்கலாம் உயிரோட தான் இருக்காங்க. அவரோட குழந்தைங்கள்லாம் எப்படியோ காப்பாத்திருவாங்கன்னு இவருக்கு நம்பிக்கை வந்துருது. உடனே கேப்டன் அந்த இடத்த விட்டு கிளம்பி ஹெல்மெட், மாஸ்க், கிளவுஸ்ன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிறாரு. சின்னதா இருக்க கேப் வழியா உள்ள இறங்கி போறாரு. அங்க குளிக்கிற டப்ப கீழே ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருப்பாங்க. இந்த குழந்தைங்களோட அப்பா வீடியோ மூலயமா அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கேப்டனும் மெதுவா அவங்கள ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தைங்களுக்கும் எதுவும் ஆகல, சேஃபா தான் இருக்காங்க. திடீர்னு அந்த கேப்டன் குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஒரு செவுரு விழுந்துருது. எல்லாரும் பயத்திலே இருக்காங்க. கேமரா சிக்னலும் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் சேஃபா மேல வந்துருவாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும் முதல்ல அவங்க அப்பா கிட்ட தான் ஓடி வர்றாங்க. இந்த ஆளு அவ்வளவு நேரம் நல்லா இருப்பான். ஆனா திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு கீழே விழுவான். அவரோட முதுகுல பார்த்தா மிகப்பெரிய காயம் இருக்கும். உயிர் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஆள் கிட்ட இருந்து சுத்தமா எந்த ரியாக்ஷனும் இருக்காது. திரும்ப பழையபடி உயிரோட கொண்டு வரக்கு ஏதோ ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அந்த ஆளு அங்கேயே இறந்து போயிடுறான். அதுவும் அவரோட குழந்தைங்களோட கண்ணு முன்னாடி இறந்து போயிடுறாரு.